சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் தெய்வம் விலக வேண்டிய காலம், ரெண்டுமே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான், அவரோட சுக்கிரன் இருக்கிறாங்க. ஆக மாறி மாறி இந்த பலன்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்காவது பெரிய லெவலில் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. இந்த வாரத்தில் அதனால் உறவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த வாரத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பாராத லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீங்க, பார்ட்னரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் நன்மை அடைவதற்கான வாய்ப்பு இது ரெண்டு பேருக்குமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லாமல் இருக்கும். உங்கள் கையில் பணம் தனம் இருக்குது. பட் அதற்கு தகுந்த அல்லது அதற்கு மேலே இந்த வாரம் செலவுகளும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா நார்மலாக தான் இருக்குது. ஸோ தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அடக்கி வாசிங்க. இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான காரியம் செய்யணும்னா அந்த காரியம் செய்யலாமா, இப்போ அவசியமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்து செயல்படுங்க. ஒரு நேரம் கிரகம் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும், இன்னொரு நேரம் கிரகங்கள் நமக்கு சுமாரான பலன்களை செய்யும். அதனால் சிந்தனை, அதற்கு தகுந்த செயல்பாடு, இது இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குது? எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் அல்லது வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, சேல்ஸுக்கு தகுந்த லாபம், இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிவனையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.